சுவாமி சரணம் பகவானே. பகவானே, எந்த ஊர்லேருந்து ஐயப்பா நீங்கள் வந்திருக்கீங்க?
நாங்கள் பதிமூணு பேர் வந்திருக்கோம் சாமி.
எந்த ஊர்லேருந்து ஐயப்பா?
செங்கல்பட்டு, செங்கல்பட்டு சாமி.
சரிங்க ஐயப்பா, சரிங்கப்பா. இப்போ நிலக்கல்லேருந்து வந்தீங்களா ஐயப்பா?
ஆமாம், நிலக்கல்லேருந்து வந்தாங்க ஐயப்பா. நான் ஸ்பாட் புக்கிங் தான் எடுத்துகிட்டு வந்தேனே இன்றைக்கி.
இப்போ ஸ்பாட் பிக்கிங் எங்கெங்கே பண்ணுறாங்க ஐயப்பா?
எரிமலை கிடையாதுங்க ஐயப்பா, நிலக்கல்லில் மட்டும்தான் இருக்குது.
எரிமலை இல்லை.
ஆமாம், நிலக்கல்லில் மட்டும்தான் இருக்குது.
ஓகே.
நிலக்கல்லில் ஃப்ரீயாக இருந்தது. நான் ஒரு மூணே முக்காவுக்கு வந்தேன் நான் அங்கே காலையில்.
காலை அதிகாலையில்.
நிலக்கல், ஆமாம் ஆமாம், அதிகாலையில் மூணே முக்காவுக்கு வந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவரில் எடுத்தாச்சு ஐயப்பா.
ஓகே. அங்கே எத்தனை மணிக்கு திறக்கிறாங்க நிலக்கல்ல?
ஒரு ஒரு குரூப்புக்கு நிலக்கல்லில் ஒரு த்ரீ தேர்ட்டி இருக்கும் நான் வரும்போது. மூணே முக்காக்கெலாம் எடுத்துட்டேன் நான்.
ஓகே ஓகே ஐயப்பா. இப்போ குரூப்புக்கு மொத்தமாக எடுத்துக்கலாமா இல்லை இப்படி தனித்தனியாக போய் ஆள் போய்?
ஆமாம், ஒரே ஒரே ஒருத்தரே எடுத்துக்கலாம். ஐம்பது பேர்னாலும் ஒருத்தரே எடுத்துக்கலாம்.
ஓ
ஆதார் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் மட்டும் போதும்.
ஓ ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்து அவங்களே போட்டு கொடுத்துட்றாங்க.
ஆமாம், இல்லைன்னா ஆதார் கார்டு நம்பர் இருந்தால் ஓகே. ஆ, பேர், டேட் ஆஃப் பர்த், அவ்வளோதான் ஐயப்பா.
ஓ அப்படிங்களா? சரிங்க. இப்போ இப்போ நிலக்கல்லேருந்து இப்போ வண்டி கிண்டி எதுவும் வர்றாங்களா இப்போ பம்பாவுக்கு? காரு இதெல்லாம்
ஆ, அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க ஐயப்பா.
எதுவும் கிடையாது, பஸ்ஸில் தான்.
பஸ்ஸு தான், கவர்மெண்ட் பஸ் தான். ஆமாம், ஓகே.
ஓகே ஓகே ஐயப்பா. இப்போ பம்பைக்கு போகும்போது பம்பையில் எப்படி இப்போ கூட்டம்லாம் எப்படி இருந்துச்சு?
பம்பையில் அது ஃப்ரீயாக தான் இருக்குது. நான் இப்போ கரெக்டாக பம்பையிலேருந்து நான் உங்களுக்கு ஆறு மணிக்கு நான் கிளம்புனேன். இந்த இப்போ சன்னிதானம் ஒன்று சாமியை பார்க்க போகிறேன்.
ஓகே ஐயப்பா.
இப்போ மேலே இருக்கேன் நான். இப்போ சுற்றி விட்ருக்காங்க, மேலே நிற்கிறேன் நான்.
ஓகே ஓகே ஐயப்பா. இப்போ பம்பையில் குளிக்கிறதுக்கு ஒன்றும் பயம் இல்லை. இந்த அபிமா அது இதுன்னு போட்டு பயம்.
ஒன்றும் பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லை, பயம் இல்லை ஐயப்பா.
அதான் பகவானை நம்பி போனால் எந்த பயம் இல்லை இப்போ, எல்லாமே நல்லதே நடக்கும்.
ஆமாம், எந்த பயமே. ஆக்சுவலாக ஐயப்பா ஸ்பாட் புக்கிங் தான் வந்தேன் ஐயப்பா.
ஓகே.
அதுதான் வந்ததும் சாமியை பார்க்க போகிறேன் நான், அவ்வளோதான். கிட்டக்க வந்து நிற்கிறேன், அஞ்சு நிமிஷம்.
சாமி சரணம் ஐயப்பா. மற்றபடி தண்ணி வசதி எல்லாமே நல்லா இருக்காங்க ஐயப்பா?
நல்லது நல்லது சாமி. ஆ, ஃப்ரீயாக தான் ஐயப்பா இருக்குது. இப்போ ஏறின நேரம் அப்படியே விட்டுனே தான் இருக்காங்க, எங்கேயும் லாக் பண்ணல.
எங்கேயும் எங்கேயும் லாக் பண்ணல. ஓகே ஓகே
ஆ, நிறைய இடத்துல பிஸ்கெட் கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க ஐயப்பா.
ஓகே ஓகே. இல்லை நிறைய சுவாமி சொன்னாங்க, இல்லை கூட்டத்தில் தண்ணி கொடுக்க மாட்றாங்க, பிஸ்கட் தர மாட்றாங்க, தேவசம் போர்டு சரியில்லை, கோயில் நிர்வாகம் சரியில்லை, காவல்துறை சரியில்லை.
இல்லை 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 இல்லை, இப்போ மாறிடுச்சுங்க, இப்போ மாறிடுச்சு. அது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இருந்தது ஐயப்பா. நீங்கள் நானும் நம்ம குரூப்பில் பார்த்து தான் கொஞ்சம் பயந்துட்டே வந்தேன் நான்.
இல்லை இல்லை பகவானே, இதுக்கு காரணம் என்னன்னா பகவானே, இப்போ நம்மளுக்கு நிறைய ஃபோன் அடிக்கிறாங்க ஐயப்பா.
ஆனால் அது அதுதான் புரியுதுங்க, புரியுதுங்க ஐயப்பா.
டெய்லி என்ன பண்ணுறாங்கன்னா இருபதாம் தேதி புக் பண்ணிக்கிட்டு பதினாலாம் தேதி போனால் விடுவாங்களா அப்படின்ற மாதிரி.
ம், ஆ, அதுதான் அதுதான்.
இது என்னன்னா இப்போ எல்லாமே ஓப்பனாக சொல்கிறாங்க. இப்போ எல்லாம் தட்கல் விரதம் ஆயிடுச்சு. உடனே மாலை போட்டு உடனே கட்டு கட்டி உடனே போகும்போது அங்கே நெரிசல் இருக்குது.
ம் ம்.
ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும் ஐயப்பா.
ஆமாம் ஆமாங்க,
ஜனவரி மாதம் தான் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ஆமாம் ஐயப்பா.
சரிங்களா? இப்போ
இப்போது அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ அந்த அந்த மாதிரி கிடையாது. இப்போ ஸ்பாட் புக்கிங் பண்ணிட்டே கூட வரலாம், அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இயர்லி மார்னிங் வரா மாதிரி பார்த்துக்கணும் ஐயப்பா.
ஓ மார்னிங் வந்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்கும்.
ம், ஆமாம். இப்போ மார்னிங் ஒரு மூணு மணி நான் இப்போ வந்தேன், இப்போ வந்துட்டேன் ஐயப்பா.
ஓகே.
ஸோ எனக்கே ரொம்ப சந்தோஷம். நம்ம குரூப்பில் நான் பா உங்கள் நம்ம குரூப்பை பார்த்து தான் ஐயப்பா நான் கொஞ்சம் வந்துட்டே இருந்தேன் நான்.
பதினெட்டு
சரி, ஒரு தைரியமாக போயிடலாம் அப்படின்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. எல்லாமே உங்களுக்கு நம்ம சன்னதியை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்களும் பார்த்துருக்கீங்க. எந்த சுவாமிகளும் பய உணர்வோடு ஐயனை பார்க்கக்கூடாது, தன்னம்பிக்கையோடு போனீங்கன்னா கண்டிப்பாக ஐயனுடைய காட்சி எல்லாத்துக்கும் கிடைக்குன்றக்காக தான் இந்த ஒரு தளத்தோட இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயப்பா.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமான பகவான் உங்களுக்கு பரிபூர்ண அருளாசி வழங்கணும். நாங்களும் இது பண்ணுறோம் ஐயப்பா. இந்த
ரொம்ப நன்றி.
நன்றிங்க ஐயப்பா, ரொம்ப நன்றிங்க ஐயப்பா.
தகவல் கொடுத்தது தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி பகவானே.
ம் ரொம்ப நன்றி, நன்றி ஐயப்பா, நன்றி ஐயப்பா.
சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். இப்போ மற்றபடி போலீஸ்லாம் போலீஸ்லாம் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணல.
சாமியே சரணம்.
ஏன்னா இப்போ ஃப்ரீயாக ஒன்றும் பிரச்சனை, படி ஏறுறது
ஆ ஆ ஃப்ரீயா ஃப்ரீயா அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லை ஐயப்பா. நல்லா ஃப்ரீயாக விட்றாங்க, நல்லா நிப்பாட்டியே அனுப்புகிறாங்க ஐயப்பா.
ஓகே, பொறுமையாக அனுப்புகிறாங்க.
ஆ அனுப்புகிறாங்க அனுப்புகிறாங்க.
இந்த குழந்தைகளுக்கெல்லாம் தனி வரிசை ஏதாச்சும் கேட்டால் விடுறாங்களா இப்போ? அது ஏதாச்சும் கொஞ்சம்
நான் என் குரூப்பில் அந்த தனி வரிசை எதுவும் இல்லை ஐயப்பா. நான் அந்த பொது இதில் வந்துட்டேன், அந்த டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. நான் ஒன்றா நான் சாமியை பார்த்துட்டு வேணா நான் பார்த்து சொல்கிறேங்க ஐயப்பா உங்களுக்கு.
ஓகே ஓகே இப்போ ஓகே இப்போ சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம்.
நல்லது ஐயப்பா, நல்லது. சாமியே சரணம். ம்.